ஹாய்ங்க, கை தெரியுதா? காஃபி கப்பு தெரியுதா? எதுக்காக இந்த ஓவர் ஆக்ஷன்னா, நிறைய பேர் ஏஐயா அப்படின்ட்டு மெசேஜ் அனுப்புறீங்க நீங்க எனக்கு. நான் ஏஐ எல்லாம் இல்ல, நார்மல் ஹியூமன் பீயிங் தான். பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். MoM Traders nuts and dry fruits business பண்ணிட்டு இருக்கோம். ரிவ்யூஸ் வந்து ஒரு பர்டிகுலர் உமன் சூப்பர் ஃபுட் ரிவ்யூவை பார்த்துட்டு நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னா, இது ஏஐ வாய்ஸ்ன்ட்டீங்க. ப்ராமிஸ், அது ஏஐ வாய்ஸே கிடையாது. அது ஆக்சுவலி வந்து பெங்களூர்ல இருந்து நம்மளோட கிளைண்ட், அவங்க பேர் கிறிஸ்டியனா, அவங்க பேசுற ஸ்லாங்கே அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு தடவை உங்களை பேச வச்சு வேணா நான் அனுப்புறேன், ஓகேங்களா? அவங்க நம்மளோட ஒன் ஆஃப் ஆக்டிவ் ரீசெல்லர். ஒரு குட்டி சேஞ்ச் பண்ணிருக்கேன். இது வர்த் not வர்த்னு சொல்லுங்க. ஜெனரலா டீம்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த இமேஜ் தான் வந்து ஃப்ரண்ட்ல வரணும் மேம், இதெல்லாம் பின்னாடி வரணும் அப்படின்னாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது வரைக்குமே நம்ம ப்ராடக்ட்டை வாங்கினவங்க நம்ம ஒயிட் ஜிப்லாக் கவர்ல இருந்து கலருக்கு போய், கலர்ல இருந்து ஆர்கானிக் பவுச் எல்லாமே பிரிண்டட் எல்லாத்துக்குமே நம்ம போகும்பொழுது நம்மளோட ப்ராடக்ட் தான் நமக்காக பேசிச்சே காட்டி நம்மளோட கவர் நமக்காக இது வரைக்குமே பேசினது இல்ல. அப்ப அதை நான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில வைக்கலாம். இதுல ஒண்ணுமே இல்ல, ஒரு ஆர்கானிக் கவர், ஒரு ஸ்டிக்கரிங் இமேஜ் வரும். அதுல வந்து ஆல்மண்ட்ஸ், பிரீமியம் ஆல்மண்ட்ஸ் இருக்கும். கடைக்கு போனா இந்த கவரை பார்த்தா நம்ம பொருள் வாங்குறோம். ஒரு வாக்கின் ஷோரூம் போனோம்னா கண்டிப்பா ப்ராடக்ட்டை பார்த்து தானே வாங்குறோம். அப்ப நம்ம வெப்சைட்டுக்கு வரவங்களும் ப்ராடக்ட்டை பார்த்து தான் வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்து ப்ராடக்ட்டோட இமேஜஸ் வந்து ஃப்ரண்ட்ல வைங்கன்னு சொன்னேன். இது ஒர்க் அவுட் ஆகாது மேம் அப்படின்னாங்க. சரி பாப்போம் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்ட்டு. Because வந்து நமக்கு இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ட்ரஸ்டட் கிளைண்ட்ஸ். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். மிஸ்டர் விஷ்ணு மாம்ஸ் பிரீமியம் ஹனி அம்லாவும் வால்நட்டும் போட்டிருந்தாங்க. அந்த குவாலிட்டி ரொம்ப பிடிச்சி போயிட்டு, ஆஸ் யூஷுவல் ஆர்கானிக் பவுச்ல தான் நம்ம அனுப்பணும். பிடிச்சி போயிட்டு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 3-4 டேஸ் பேக் 1 kg போட்டிருக்காங்க. ஸோ இத்தனைக்குமே அது ரொம்ப ஸ்லோ மூவிங் ப்ராடக்ட் நம்ம கிட்ட. பட் ஸ்டில் வந்து அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட குவாலிட்டி வந்து அந்த ப்ராடக்ட்ல ரொம்ப நல்லா இருக்கும். 1 kg பக்கம் ஆர்டர் பண்ணிருக்காங்க. இப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவ்வளோ ஆக்டிவா நமக்கு வந்து repeated clients, like repeated clients நமக்கு இருக்கும் பொழுது, இந்த ரிப்பீட்டட் கிளைண்ட் வந்து எதை பார்த்து வராங்கன்னா, என்னோட கவரை பார்த்து கண்டிப்பா வரவே மாட்டாங்க. ஏய், உங்க கவர் சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்கப்பான்ட்டு. அது உள்ள இருக்க ப்ராடக்ட் நல்லா இருந்தா தான் வருவாங்க. அப்ப அதை ஃப்ரண்ட்ல காட்டுறதுல என்ன தப்பு? ட்ரை பண்ணி பாருங்க.